உண்மையிலேயே ஏற்றுக்கூடிய செயல் அல்ல. அந்த வகையில் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் அந்த கருத்திற்கு உடனடியாக தமிழ்நாடு அரசு அல்லது காவல்துறையினர் முறையாக போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி அளிக்கிறோம் அல்லது அளித்ததற்கான எந்தெந்த இடங்களில் அளித்திருக்கிறோம் என்கிற அந்த பதிலை தந்திருக்கலாம். அதை தவிர்த்து மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சொன்ன அந்த செய்தி அது இரண்டு பொருள்படும்படியான ஒரு நையாண்டி நக்கலுடன் கூடிய ஒரு செய்தியாக இருப்பதாக பாலகிருஷ்ணன் தோழருடைய அந்த அறிக்கையின் கீழ் கமெண்ட்ஸிலே பல்வேறு பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அது ஒரு கூட்டணி கட்சியில, அது ஒரு அகில இந்திய அரசியல் கட்சியில் அங்க வைக்கின்ற தமிழ்நாடு அரசியல் கட்சி தலைமையை அப்படி கூறியிருக்க கூடாது என்பது என்னுடைய பார்வை.
இன்னைக்கு முரசொலியில வந்து
இன்னைக்கு முரசொலியில வந்து அறிவிக்கப்படாத அவசர நிலை அப்படிங்கிறது பேசுறாரு கேபி. ஆனா மக்கள் கூட்டத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுறாரு. வாய்க்கு வந்ததை பேசிட முடியுமா? இது வந்து நம்ம எதிரிகளுக்கு வந்து சாதகமா அமையாதா அப்படின்னு அவங்க கட்டுரை எழுதிருக்காங்க.
கூட்டணிக்கு இலக்கணம் இல்லைன்றது
இப்ப அமைச்சர்களுடைய எதிர்வினை ஆற்றுகிற கருத்து எதிரிகளுக்கு நக்கலும் நையாண்டியும் ஏற்படுத்தாதா என்பதையும் முரசொலி உணர வேண்டும்.
இல்ல, இப்போ ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனை, அதாவது நேரடியாகவே வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுக கூட்டணி கட்சிக்கும் கூட ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனை வந்து இப்போ ஏற்கனவே நீங்களும் ஒரு மாற்று கருத்து தெரிவிச்சீங்க இது சம்பந்தமாக. அப்ப கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய குழப்பத்தோட இருக்குதா?
இல்ல, இது நான் தான் சொல்றேனே, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடுகின்ற கம்யூனிஸ்டுகளோ தமிழக வாழ்வுரிமை கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கேள்வி எழுப்புறோம். அதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஏற்கனவே பலமுறை இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். நானும் ஏற்கனவே பலமுறை இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய கட்சியினுடைய பிரமுகர் திரு சங்கர் என்பவர் கடலூர் மாவட்டத்தில் முதுநகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்டு வெட்டி படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கு 5 நாட்கள் ஆகிறது. இதுவரையிலும் ஒரு குற்றவாளிகளை கூட காவல்துறை கைது செய்யவில்லை. ஆக ஒரு சில காவல்துறை சட்ட ஒழுங்கு உயர் அதிகாரிகள் மிக மெத்தனமாக இருக்கிறார்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள் சுட்டி காட்டினாலும் கேட்டுக்கொள்வதில்லை. கூட்டணி கட்சி தலைவர்கள் போராட்ட களத்தில் பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கும் அனுமதிப்பில்லை. கூட்டணி கட்சிகளை ஜனநாயக ரீதியாக கொடியேற்றுவதற்கும் அனுமதிப்பில்லை. எங்கள் கட்சியினுடைய கொடிக்கம்பங்களை சட்ட ஒழுங்கு காவல்துறை அறுத்து எடுத்தும் போது அல்லது வெட்டி எடுத்து எறிவது இதெல்லாம் மிக அநாகரிகமான செயல். ஆக அந்த சூழலில் ஏற்படுகின்ற வலிகள் வேதனை அடிப்படையிலே வெளிவருகின்ற கட்சியினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களை தானே தவிர இந்த பிரச்சனைகளுக்கும் கூட்டணிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
விழுப்புரம் மாநாட்டுல கே பாலகிருஷ்ணன் பேசினது வெளிச்ச விதைகளை விதைக்கவில்லை, வாய்க்கு வந்ததை சொல்ல கிடைக்கும் முக்கியத்துவம் குற்றச்சாட்டுக்கான சரியான அழுத்தம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க முரசொலியில.
முரசொலி, நான் மலேசியாவில உலக தமிழ் வம்சாவழி மாநாட்டில் பங்கெடுத்து விட்டு இரவு மாநாடை முடித்து விட்டு இப்போதுதான் வந்து இறங்குகிறேன். இன்னும் முரசொலி படிக்கவில்லை. படித்துவிட்டு முரசொலிக்கு என்னுடைய பதிலாக அறிக்கையின் ஊடாக செல்வர். நாளை சட்டமன்றம் கூட இருக்கிறது. அங்கு தமிழ்நாட்டில் இப்போது குழந்தை இறந்திருக்கிற சம்பவம், அடிக்கடி நம்முடைய பட்டாசு தொழிற்சாலையில் உயிரிழந்த சம்பவங்கள், ஏற்கனவே என் தொகுதியில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரச்சனைகள், அதில் உயிரிழந்த மக்களுடைய பிரச்சனைகள், அதுபோன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பெண்களுக்கான பாலியல் வல்லுறவு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் நாளை சட்டமன்றத்தில் நியாயமாக சட்டப்பூர்வமாக இதற்கு ஒரு பதிலை தமிழ்நாடு அரசிடம் எதிர்பார்க்க இருக்கிறோம். அதற்குரிய கவன ஈர்ப்புகளை அளித்திருக்கிறோம். நாளை இதை குறித்து சட்டமன்றத்தில் விரிவாக விவாதிக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.